ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, இந்த உலகில் அணுகளவு நன்மை செய்தவரும் அதை மறுமையில் கண்டுகொள்வார். வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, இந்த உலகத்தில் அணுகளவு தீமை செய்தவரும் அதை நாளை மறுமையில கண்டுகொள்வார் என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்கிறது. இந்த உலகத்தில் செய்கின்ற நல்லமலானாலும் தீய அமல்களானாலும் எந்த குறைவும் இல்லாமல் நிரப்பமாக நாளை மறுமையிலே அல்லாஹ் எங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவான். யாரும் நான் இதை செய்யவில்லை என்று மறுக்க முடியாது. எங்கள் ஒவ்வொருத்தருடைய பட்டோலையும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள், அல்லாஹ் சொல்கிறான், வஅல்ஸம்னாஹு தாஇரஹு ஃபீ உனுகி, மனிதனுடைய கழுத்தில் அவனுடைய பட்டோலையை நாங்கள் தொங்க விடுவோம். நாளை மறுமையில் அல்லாஹ் எழுப்பி விசாரித்து விட்டு அந்த விசாரணையை யாரும் பொய்ப்படுத்தாத அளவுக்கு அல்லாஹு தாலா விரும்பினால் சுவர்க்கத்துல போடலாம், யாரும் கேட்க இயலாது. அல்லாஹ் விரும்பினால் நரகத்துக்கு அனுப்பலாம், யாரும் கேட்க இயலாது. ஆனால் அல்லாஹ் யௌமுல் ஹிசாப் என்று ஒரு விசாரணை நாளை, ஒரு மறுமையை ஏன் ஏற்படுத்தி இருக்கிறார்? அவன் எவ்வளவு நீதியாளன் என்பதை எமக்கு காட்டுவதற்காகத்தான் அந்த ஏற்பாடு. யாரும் நரகம் போகின்ற பொழுதோ நான் நரகத்திற்கு தகுதி இல்லாமல் நான் ஒரு நிரபராதியாக இருக்கின்ற பொழுது அல்லாஹ் என்னை நரகத்திற்கு அனுப்பிவிட்டான் என்று சொல்லக்கூடாது. எந்த நிரபராதியும் அங்கே குற்றவாளியாக ஆக்கப்பட மாட்டார். அதே நேரம் எந்த குற்றவாளியையும் அல்லாஹு தாலா மன்னித்தால் சுவர்க்கத்துக்கு அனுப்புவார். இதான் அல்லாஹுடைய ரஹ்மத். அப்ப அல்லாஹ் இந்த மறுமையினுடைய விசாரணை ஏற்படுத்தியிருப்பது யாருக்கும் அல்லாஹ் அநியாயம் இழைத்து விட்டான் என்று நீங்கள் சொல்லக்கூடாது. அதனால இந்த உலகத்தில் நீங்கள் செய்த அமல்களை உங்களுடைய கையிலேயே அல்லாஹ் தருவான். இக்ரா கிதாபக், இதோ உன்னுடைய ஏட்டை நீ படித்துப்பார். கஃபா பினஃப்ஸிகல் யௌம அலைக ஹசீபா, அல்லாஹ் சொல்கிறான், இன்றைய தினம் உனக்கு நான் தீர்ப்பு சொல்ல தேவையில்லை, உனக்கு நீயே தீர்ப்பு சொல்ல போதுமானவன். உன்னுடைய ஏட்டை படித்துப்பார், நீ செய்த அமல்களை வாசித்து பார். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, நீங்கள் செய்த ஒவ்வொரு நன்மை தீமைகளையும் நாளை மறுமையில் உங்களுக்கு நிரப்பமாக நாங்கள் கொடுப்போம். துவஃபௌன உஜூரக்கும், எந்த குறைவும் இல்லாமல் உங்களுடைய கையில் பெறுவோம். இக்ரா கிதாபக், உன்னுடைய ஏட்டை படித்துப்பார், உனக்கு நீயே தீர்ப்பு சொல்ல போதுமானவன் என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்கிறது. மனிதன் படிப்பான், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், மனிதன் அவனுடைய ஏட்டை படிப்பான் படிப்பான் படித்து பார்த்துவிட்டு யா வைலதா மாலி ஹாதல் கிதாப், எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, இந்த ஏட்டுக்கு என்ன நடந்தது? லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்ஸாஹா, நான் உலகத்தில் செய்த சிறிய பாவங்கள் முதற்கொண்டு பெரும் பாவங்கள் வரைக்கும் எதையுமே அல்லாஹ் விட்டு வைக்காமல் எழுதி வைத்திருக்கிறானே, இன்றோடு என்னுடைய கதை முடிந்து விட்டது என்று மனிதன் அங்கலாய்ப்பான். அந்த மறுமையை பார்த்த காவிர்கள் சொல்வார்களாம், அல்லாஹ் சொல்கிறான், யாலைத்தனி குந்து துராபா, நான் இன்று மண்ணோடு மண்ணாக ஆகியிருக்க கூடாதா, ஏன் என்னை அல்லாஹ் எழுப்பினான் என்று காவிர்கள் சொல்வார்கள் என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்கிறது. வயகூலுல் காஃபிரு யாலைத்தனி குந்து துராபா.
அத்துணை பேருடைய அமல்களையும் அல்லாஹு தாலா நிரப்பமாக தருவான். தீமை என்றால் தீமை தரப்படும், நன்மை என்றால் நன்மை தரப்படும். அத்துணையையும் மனிதன் பார்த்து வாசித்து தான் செய்த அந்தரங்கத்தில் செய்தது, யாருக்கும் தெரியாமல் செய்தது, மனதால் செய்தது, நாவால் செய்தது, ஒன்றையும் அல்லாஹு தாலா விடாமல் அத்துணையையும் பாதுகாத்து உங்களுடைய கையில் நாளை மறுமையிலே தருவான் என்று அல்லாஹுடைய குர்ஆன் வாக்குறுதி அளிக்கிறது.